ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் shalu media. நான் என்ன ரீகப் பண்ண போகிறேன்னா, எனக்கு தெரிஞ்ச ஐடியாவில் முட்டை பொடி மாஸ் எப்படி செய்கிறது. நான் வந்து மூணு முட்டை எடுத்திருக்கேன். மூணு முட்டை உடச்சி கிண்ணத்தில் ஊற்றிருக்கேன். மீதி எடுத்து வச்சுட்டேன். நிறைய வேணாம், ஒரு ஆளுக்கு ஏற்ற மாரி தான் நான் செய்கிறேன். எங்கள் வீட்டுக்கார் லஞ்சுக்கு சாப்பாடுக்கு சைட் டிஷ்ஷு இல்லைல்ல, அதுக்காக. அதுக்கப்புறம் சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப போட்டால் உப்பு கரிக்கும், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. முட்டைக்கெல்லாம் மிளகுத்தூள் போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஆச்சி மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிக்கோங்க. அவ்வளோதான், பிளாக் கலர் ஆயிடுச்சு முட்டை. அப்புறம் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் எதுக்கு போடுறோன்னா, முட்டை வாடை வராமல் இருக்க தான் மஞ்சள் தூள். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து தவாவில் தாங்க செய்கிற மாதிரி ஐடியா. தவாவில் செஞ்சால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். என்து வந்து கட்டர் வந்து ரிப்பேராக இருக்குது, அதனால் புதுசு தான் வாங்கினோம். பெருசு பெருசாக தான் கையில் கட் பண்ண முடிஞ்சிச்சு. எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் கட் பண்ணியிருக்கேன். அது வதங்கும் போதே அது சின்னதாக ஆகிடும்ன்ட்டு தான். வெங்காயம் போட்டால் தாங்க நல்லாயிருக்கும் முட்டை பொடி மாஸ்க்கெல்லாம். அதுக்கப்புறம் நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக வந்துடும். கலந்துகிட்டே இருந்தாலே அது சூட்லேயே. இந்த எண்ணெய் என்ன இந்த கலரில் இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இது வந்து ஆல்ரெடி நான் வந்து உருளைக்கிழங்கு பொரிச்சேன்னா நைட்டு அந்த எண்ணெய் தாங்க, வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல, அதனால தான். பாருங்கள் வெங்காயம் எப்படி ஆயிடுச்சு. அவ்வளோதான், கொஞ்சமாக வந்துடுச்சு. இது ஒரு ஆளுக்கு போதுமான அளவு தான். பாருங்கள் முட்டை என்ன கலரில் இருக்குது, பிளாக் கலர் முட்டை ஆயிடுச்சு. முட்டை ஆம்லேட், ஆம்லேட்டில் பொடி மாஸ். இது நான் செய்கிற மாஸ். அவ்வளோதாங்க. அப்படியே கலந்துகிட்டே இருந்தால் இது யாருக்கும் தெரியாத டிஷ் ஒன்றும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஐடியாவில் நான் பண்ணுறேன், அவ்வளோதான். செம சூப்பராக ஸ்மெல் வருது, சூப்பராக இருக்குது. முட்டை பொடி மாஸ் ரெடி ஆகிடுச்சி. அப்புறம் கருவேப்பிலை போட்டாலும் போடலாம், கருவேப்பிலை நம்ம இஷ்டம் தான். எனக்கு தோணணும், எனக்கு தோணுச்சு போடணுன்னு, அதனால் போட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு அப்புறம் அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? அவ்வளோதாங்க, முட்டை omelette ready. Okay friends, bye.